Hi மக்களே, welcome to naanum vloggerdhan YouTube channel. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத்தில் பயன்படுத்தக்கூடிய தினாரு. இது வந்து குவைத்தில் பயன்படுத்தக்கூடிய ஆறாவது கரன்சி. இதுக்கு முன்னே பயன்படுத்தின அஞ்சு கரன்சி என்னென்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குவைத்து கரன்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க குவைத்தில். அதுக்கு முன்னாடி வரைக்குமே குவைத்தில் பயன்படுத்தப்பட்டது வந்து இந்திய கரன்சி தான். இந்தியாவிலேருந்து இந்த கல்ஃப் நாடுகளுக்காக தனியாக கரன்சி அச்சடித்து கொடுத்துருக்காங்க இந்திய கவர்மெண்ட்டு. இதில் நம்ம குவைத்து தினாரை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து குவைத்தில் வந்து இந்திய ரூபாய் வந்து எப்போ வரைக்கும் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். இருபதாம் நூற்றாண்டில் முற்பகுதியிலேருந்து நடுப்பகுதி வரைக்குமே பாரசீக வளைகுடா மற்றும் அரபிய தீபகற்பத்தை சுற்றி உள்ள நாடுகளில் இந்திய ரூபாய் பரவலாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த வகை ரூபாய் நோட்டுகள் வந்து கல்ஃப் ரூபியா என்று அழைக்கப்பட்டிருக்குது. இந்த கரன்சி சம்பந்தமாக இந்திய நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலுமே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்து அடிப்படையில் மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாம் ஆண்டு ஜனாதிபதி ஒப்புதலோட இந்த ரூபாய் நோட்டு, அதாவது கல்ஃப் ரூபியா நோட்டு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இது வந்து மூணு வண்ணங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. கல்ஃபில் பயன்படுத்தப்பட்ட ஒரு ரூபா தாள் வந்து ரெட்டு கலரில் மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அஞ்சு ரூபாய் நோட்டு வந்து ஆரஞ்சு கலரில் அதே சேம் டைமும் சேம் டேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பத்து ரூபா நோட்டு வந்து அதே மாதம் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதாவது வருஷம் அதே மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பத்து ரூபா நோட்டு. நூறுரூபா நோட்டு வந்து க்ரீன் கலரில் அதே சேம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் அதையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க க்ரீன் கலரில். இந்த ரூபாய் நோட்டை பொறுத்த வரைக்குமே இந்தியாவில் பயன்படுத்துகிற ரூபாய் நோட்டுக்கும் உங்கள் கல்ஃபில் பயன்படுத்தப்பட்ட ரூபாய் நோட்டுக்கும் அதிக அளவு வித்தியாசம் கிடையாது. அந்த நோட்டோடைய முன்புறம் மற்றும் பின்புறம் தோற்றங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன வித்தியாசம்னா அப்படின்னா கலரும், அதுக்கப்புறம் அந்த சீரியல் நம்பரில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இஜெட் என்ற சிம்பிள் இருக்குமா, அதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்லப்படுது. இந்த இந்திய ரூபாய் பொறுத்த வரைக்குமே குவைத்தில் மட்டும் இல்லாமல் பஹ்ரைனு, கத்தாரு, அப்புறம் ஓமானு, அப்புறம் யூஏஇலையும் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வந்து குவைத்து கரன்சியை பற்றி பார்க்கலாம். குவைத் நாட்டை பொறுத்த வரைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் தன் நாட்டுக்கென தனியாக கரன்சி அச்சடித்து வெளியிட்டாங்க. அப்படி வெளியிட்ட கரன்சியில் இப்போ நம்ம பயன்படுத்துகிறது ஆறாவது கரன்சி. இதுக்கு முன்னாடி அஞ்சு கரன்சி வந்து வெளியிட்டு திரும்ப பெறப்பட்டிருக்குது. அது என்னென்ன, அதுக்கு அந்த கரன்சி எப்படி இருந்துச்சு, எந்த வருஷம் அச்சடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்ப்போம் வரிசையாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அது வரைக்கும் புழக்கத்தில் இருந்த இந்திய ரூபாய்க்கு பதிலாக குவைத்து தினார் அச்சடிக்கப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டுச்சு. அதில் காதினாறு, அரை தினாறு, அப்புறம் ஒரு தினாறு, அப்புறம் அஞ்சு தினாறு, அப்புறம் பத்து தினாறு ஆகிய கரன்சியை தான் அச்சடிச்சிருக்காங்க அப்போது. ரெண்டாவது கரன்சி வந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் அதே மாதிரியே காதினாறு, அரை தினாறு, ஒரு தினாறு, அஞ்சு தினாறு, அப்புறம் பத்து தினாறு அச்சடிக்கப்பட்டு புழக்கத்தில் வந்திருக்கு. மூணாவது கரன்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அதே மாதிரி காதினாறு, அரை தினாறு, ஒரு தினாறு, அஞ்சு தினாறு மற்றும் பத்து தினாறு அச்சடிக்கப்பட்டிருக்குது. அது புழக்கத்துலையும் விடப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இருபது ரூபாய் நோட்டு அச்சடிக்கப்பட்டு அதுவும் புழக்கத்தில் விடப்பட்டிருக்கு. இதுக்கு முந்தைய பதிப்புகளில் வந்து இருபது ரூபா நோட்டு வந்து அச்சடிக்கப்படலை. மூணாவது பதிப்பில் தான் அந்த இருபது ரூபாய் தாள் வந்து அச்சடிக்கப்பட்டுச்சு, புழக்கத்தில் விடப்பட்டுச்சு.
இந்த தகவலுக்கு நடுவில் இன்னொரு தகவலும் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, வேர்ல்டுலேயே கரன்சி வேல்யூவில் குவைத் தான் நம்பர் ஒன்று இடத்துல இருக்குது. ரெண்டாவது பஹ்ரைனு, மூணாவது ஓமனு. இது மூணு நாடு கரன்சி தான் வேல்யூவில் ஹையஸ்ட்டில் இருக்குது.
நான்காவது பதிப்பு வந்து மார்ச் மாதம் இர் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அப்போ வந்து அச்சடிக்கப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டுச்சு. அதுலேயும் அதே மாதிரி வழக்கம் போல் கால் தினாறு, அரை தினாறு, ஒரு தினாறு, அப்புறம் அஞ்சு தினாறு, பத்து தினாறு, அப்புறம் இருபது தினாறு அச்சடிக்கப்பட்டிருக்கு, புழக்கத்தில் விடப்பட்டிருக்கு. ஐந்தாவது கரன்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஏப்ரல் மாதம் அச்சடிக்கப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டிருக்குது. அதுலேயும் வழக்கம் போல் அரை கால் தினாறு, அரை தினாறு, ஒரு தினாறு, அஞ்சு தினாறு, அப்புறம் பத்து தினாறு, இருபது தினாறு ஆகிய கரன்சிகள் அச்சடிக்கப்பட்டு புழக்கத்தில் வந்திருக்குது. அடுத்தது ஆறாவது கரன்சி, அதாவது இப்போ பயன்படுத்தக்கூடிய ஆறாவது கரன்சி. இதில் வந்து அச்சடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா, இதில் வந்து பலவிதமான பாதுகாப்பு அம்சங்கள் இருப்பதாக அறிவிச்சிருக்குது சென்ட்ரல் பேங்கு. இந்த ஆறாவது கரன்சியை தவிர்த்து மற்ற எல்லா கரன்சியுமே குறுகிய காலங்கள் தான் அதை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதிக ஆண்டுகள் வந்து அது பயன்படுத்தப்படலை. இப்போது இந்த கடைசியாக இருக்கக்கூடிய ஆறாவது கரன்சி மட்டும்தான் இப்போ வரைக்கும் பயன்பாட்டில் இருக்குது. உண்மையிலே அது நல்ல விஷயம், மிகப்பெரிய விஷயம். அது இது வரைக்கும் மாற்றாமல் இருக்கிறது பெரிய விஷயம். இப்போ இந்தியாவில் வந்த மாதிரி டிமானிட்டேஷன் வரும்போது இந்த பேங்க்கில் வந்து மாற்றுறதுக்கு டைம் கொடுத்தாங்கல்ல, அது மாதிரியே இங்கேயும் அந்த ரூபாய் நோட்டுகள் மாறும்போது அடுத்தடுத்த கரன்சியில் அச்சடிக்கும் போது அதுக்கான மாற்றுறதுக்கான டைங்களும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியாவில் மாதிரிலாம் மக்கள் அவங்க சிரமப்படுத்தலை. இந்தியாவில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ தான் மாற்றணும், இதுக்கு மாற்றுறதுக்கு அது கொண்டு வரணும், இது கொண்டு வரணும், இந்த அமௌண்ட்டுக்கு மேலே ஒரு நாளைக்கு மாற்ற முடியாது, அதுக்கு மக்கள் க்யூவில் நின்றதாக இருக்கட்டும், அதுக்கு மக்கள் இறந்ததாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதை பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டியதில்லை.
இப்போ நம்ம ஆறாவதாக பயன்படுத்துகிற இந்த கரன்சி வந்து இப்போ பயன்பாட்டில் இருக்கிற இந்த கரன்சி வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலில் அச்சடிக்கப்பட்டு புழக்கத்துக்கு வந்திருக்குது. அது அப்போலேருந்து இப்போ வரைக்குமே இதுதான் புழக்கத்தில் இருக்குது. இப்போ இது என்கிட்ட வந்து அஞ்சு தினாரும் இருபது தினாரும் என்கிட்ட இல்லை, ஆனால் உங்களை காட்ட முடியலை. மற்றதெல்லாம் அவங்க வீடியோவில் காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.